ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புனிதமான இரும்பை மகாகாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் ஒரு சித்தர் வாழ்ந்தார். அவரது பக்தி நாட்டின் தலைவிதியை மாற்றியது. பல ஆண்டுகளாக ஒரு அரச மரத்தடியில் தியானம் செய்தார். அவரது யோக நெருப்பு மிகவும் தீவிரமடைந்தது. ஏரிகள் வறண்டன, நிலம் வறண்டது. ராஜ்யத்தில் பஞ்சம் தலைவிரித்தாடியது. விரக்தியடைந்த மன்னன் சித்தரின் தியானத்தை கலைப்பவர்களுக்கு சன்மானம் அளிப்பதாக அறிவித்தான். வள்ளி என்ற அழகிய நடனக் கலைஞன் முன்னால் வந்தாள். அவள் பார்த்தாள். சித்தர் உள்ளங்கையில் விழுந்த காய்ந்த அரச இலைகளை மட்டுமே சாப்பிடுவார். இலைகளுக்குப் பதிலாக உப்பு தடவிய அப்பளத்தை அணிவித்து அவனது மயக்கத்தை உடைத்தாள். விரைவில் மழை திரும்பியது. அதைத் தொடர்ந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் நடந்தது. மன்னர் வள்ளியை இசை, நடனம், ஆனந்தம் ஆகியவற்றால் கௌரவித்தார். ஆனால் சித்தர் வள்ளியைக் காணவில்லை. சிவபெருமானின் தெய்வீக நடனத்தைக் கண்டார். அவளது கொலுசு அறுந்தது. சித்தர் அவளது கால்களை தன் கைகளில் ஏந்தி கொலுசையும் மீண்டும் கட்டினான். அவளுக்கு அல்ல, ஆனால் அவளில் அவர் கண்ட இறைவனுக்கு. மக்கள் அவரை கேலி செய்தனர். ஆனால் சோகத்தில் அவன் மனம் சிவபெருமானை நினைத்து மட்டுமே ஏங்கியது. வெல்லும் பொழுது விடுவேன், வெகுளியை செல்லும் பொழுது செலுத்தினேன், சிந்தையை அல்லும் பகலும் உன்னையே தொழுதேன், கல்லும் பிளந்து கடுவெளியாமே. சித்தர் பாடலைக் கேட்ட லிங்கம் மூன்றாகப் பிளந்தது. துண்டுகள் எல்லா திசைகளிலும் பறந்தன. எங்கெல்லாம் துண்டுகள் விழுந்தனவோ அங்கெல்லாம் நிலம் மீண்டும் காய்ந்து போகத் தொடங்கியது. அரசர் உண்மையை உணர்ந்து மன்னிப்புக் கோரினார். மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்கிய சித்தர் சிவபெருமானை நோக்கி பாடினார். எட்டும் இரண்டும் அறிந்த எந்தனை எட்டும் இரண்டும் அறிந்த உந்தனை எட்டும் இரண்டும் ஒன்றதாகுமே. அவரது பாடலைக் கேட்டு லிங்கத்தின் துண்டுகள் மீண்டும் ஒன்றிணைந்தன. இன்று வரை அந்த லிங்கம் ஒரு புனித கம்பியால் பிடிக்கப்பட்டுள்ளது. உண்மையான பக்தி உருவத்தை தாண்டி பார்க்கிறது என்பதை கடுவெளி சித்தர் நமக்குக் காட்டினார். உண்மையைத் தேடவும் நேர்மையாக வாழவும் அவரது ஞானம் நம்மை ஊக்குவிக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பகிர்ந்து கடுவெளி சித்தரின் பயணத்தின் ஞானத்தையும் வியப்பையும் மற்றவர்களும் உணரட்டும். அவரது ஆன்மாவைத் தூண்டும் வசனங்கள் மற்றும் காலத்தால் அழியாத பாடல்களில் நீங்கள் ஆழமாக மூழ்க விரும்பினால், அவரது உலகம், அவரது பக்தி, மேலும் அவர் வாழ்ந்த தெய்வீக உண்மையை நமக்கு வழங்கும் புத்தகம் ஒன்றை படிக்க தயாராகுங்கள்.